Sir வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், இன்றைய தினம் The Wire இணையதளத்தில் ஒரு கட்டுரை வாசிக்க முடிந்தது சார். இந்த அரசு பதவி, அதாவது Modi அரசு பதவியேற்றதுக்கு அப்புறம் இந்த கட்டுரை ஒரு கேள்வியோடு வந்திருக்குது. என்னன்னா, why did President Murmu go against convention in asking Modi to form the government அப்படின்னு. இதை வந்து SN Sahoo அவர் எழுதியிருக்கிறார். முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த நாராயணன் அவருடைய ஒரு அதிகாரியாக அவர்கிட்ட வேலை செஞ்சவர். அவரு இந்த கட்டுரை எழுதியிருக்கிறார். ஏன் வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பிரதமர் Modi அவர்களை பெரும்பான்மை நிரூபிக்க சொல்லி கோரலை அப்படின்னு இந்த கட்டுரை கேள்வி எழுப்புது. முதல்ல இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அடிப்படையில் நடப்பது என்ன, பொதுவா அரசியலமைப்பு சட்டப்படி நடப்பது என்ன, முர்மு அவர்கள் எந்த விஷயத்தை மீறி இருக்கிறாங்க, மரபை மீறியதாக இந்த கட்டுரை குற்றம் சாட்டுது. இது ஆக்சுவலா நடக்க வேண்டியது என்ன, என்ன நடந்திருக்கு சார்?
மரபை மீறியதாக அப்படின்னு சொல்றது சரி, சட்டத்தை மீறியதாகன்னு அவர் எழுதல, மரபை மீறியதாகன்னு சொல்றாரு. மரபு வந்து அறம் சார்ந்த மரபுகள் மதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஆர் வெங்கட்ராமன் குடியரசுத் தலைவராக இருந்த போது அவர் எடுத்த முடிவுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள் 30 நாளைக்குள்ள தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கணும் அப்படின்னு விபி சிங்க்கு அவர் ஆணை பிறப்பித்த போது அதற்கு எதிராக இவ்வளவு நாளைக்குள்ள பெரும்பான்மையை நிரூபிக்கணும்னு எதுவும் சட்டம் இல்லையே, அப்படி இருக்கும்போது எப்படி 30 நாள்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு வழக்கு போடப்பட்டது.
பெருமான்.
அந்த ஹைகோர்ட்ல அதற்கான பதிலை இவர்கள் சொன்னார்கள். தீர்ப்பு வந்து ஒரு நியாயமான கால அவகாசம்னு 30 நாள் கொடுத்திருக்கிறது சரிதான் அப்படின்னு அந்த மனுவை தள்ளுபடி செய்ததாகவும் அந்த கட்டுரையில சாஹூ குறிப்பிட்டிருக்கிறாரு.
ம்.
ஆனா அவர் இரண்டு விஷயங்களை சுட்டி காட்டி மரபு மீறப்பட்டது அப்படின்னு சொல்றாருல, அது தொடர்பான மரபுகள்ல எனக்கு ஒரு விஷயம் உறுத்தல, ஒரு விஷயம் மட்டும்தான் அதுல உறுத்துது. அவர் ஏன் பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்லி சொல்லல?
ம்.
அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற அமைப்பு தேர்தலுக்கு முன்னால் போட்டியிட்டது, அதுல இருக்கக்கூடிய அனைவரும் அவர்களுக்கு ஆதரவளிக்கிறார், பிரதமர் Modi க்கு ஆதரவளிக்கிறார்கள் என்பதை அவர் திருப்தி கொண்டார். அதனாலதான் அவர் வந்து Modi யை பிரதமராக பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அவர் அளவில் அந்த திருப்தி இருக்குது. ஆனா மக்களுக்கும் அது தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு மரபு வந்து அதுல இல்லாம போகுது.
ம். ம்.
மக்களுக்கு தெரியும் விதமாக அவர் செய்த விஷயம் சரிதாங்கிறது மக்களுக்கும் தெரியும் விதமாக இந்தந்த காரணங்கள்னால நான் அவரை அழைத்திருக்கிறேன், அதுக்கப்புறம் அவரை பதவியும் செய்து வைத்தேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பை மக்களுக்கு கொடுத்திருக்கலாம்.
ம்.
அந்த மரபை கடந்த காலங்கள்ல ஆர் வெங்கட்ராமனும் KR நாராயணனும் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத அந்த கட்டுரை சொல்லுது.
ம்.
அதை செய்யல, அது ஒண்ணு. அப்புறம் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து பெரும்பான்மை உறுப்பினர்கள் நரேந்திர Modi யை தலைவராக தேர்வு செய்தார்கள். அது கரெக்ட், ரைட், அது போதுமானதாக அவங்களுக்கு இருக்கு, அது ஓகே.
ம்.
பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அவரை தலைவராக தேர்வு செய்தார்களா அந்த சமயத்துலங்கிற கேள்வியை அவர் எழுப்புறாரு.
Yes sir. அது அந்த அவசியம் இருக்கான்னு தான் நானும் கேட்கிறேன் சார்.
பாரதிய ஜனதா கட்சி அந்த அவசியம் இல்லைன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து அதுல ஒரு சிக்கலான இடம் இருக்கு, இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். பாஜக எதிர்ப்பு தெரிவித்து வேறு ஏதேனும் செயல்பாட்டை கொண்டு வந்திருந்தால் தான் சிக்கல்.
ம்.
அதாவது இன்ஃபார்மலா, அதிகாரப்பூர்வமாக இல்லாமல் ஐக்கிய முன்னணி பிரதமராக ஜோதி பாசு பொறுப்பேற்க சொல்லி தலைவர்கள் கோரினார்கள்.
ம்.
அந்த ஐக்கிய முன்னணி கூட்டம் பிளஸ் BJP பிளஸ் சாரி ஐக்கிய முன்னணியின் போது காங்கிரசுடைய வெளி ஆதரவு, ஐக்கிய முன்னணி கூட்டத்தை கூட்டி அதுல இடதுசாரிகளும் அந்த கூட்டத்துல பங்கேற்று அவர்களில் பெரும்பான்மையான நபர்கள் வந்து ஜோதி பாசுவை பிரதமராக தேர்ந்தெடுத்திருந்தால் காங்கிரஸ் ஆதரிக்குமா ஆதரிக்காதாங்கிறது வேற கேள்வி.
ஆமாங்க. காங்கிரஸ் வந்து. ம்.
அவங்களும் ஆதரிக்கிறாங்கன்னே வச்சுக்குவோம். அவங்க எல்லாரும் ஆதரிச்சு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் அவரை ஏற்கலைன்னு வச்சுக்கோங்க, அவர் போகக்கூடாதுன்னு அவர் மேல டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்?
ஏற்கனவே. ம். ம்.
அப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற தலைவராகவும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் வருது.
ம். Yes sir.
அப்போ அவர் எம்பியா இல்லை, அவர் அதுக்கப்புறம் தான் எலெக்ஷன் எடுக்க போறாரு. அது எல்லாம் வேற விஷயம். 6 மாசத்துக்குள்ள அவர் எங்கேயாவது நின்று எம்பி ஆகணும். அதனால அந்த அந்த உதாரணம் இதுக்கு பொருந்துமான சில நண்பர்கள் கேட்கக்கூடும். நான் அந்த கட்சி, அவர் சார்ந்த கட்சி தேர்வு செய்யாத போது இவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டத்துல தேர்ந்தெடுத்துக்கிறாங்கிறது மட்டும் போதுமாங்கிற கேள்வி வந்து வருது.
ம்.
அதாவது ப்ரொசீஜர் படி கரெக்டா இருக்கலாம், ஆனா ஜனநாயக உணர்வு படி நான் பாஜக எம்பின்னு வச்சுக்கோங்க, நான் எதற்காக என்னுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கிற ப்ராசஸ்ல சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் இன்வால்வ் பண்ணணும்?
ஆ. இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்ந்தெடுத்திருக்கு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு கூட்டம் போடுங்க, அதுல நானும் எம்பியாக கலந்து கொள்கிறேன், அங்கேயும் Modi யை தேர்ந்தெடுப்பதற்கு நான் கை தூக்குகிறேன், அது வேற விஷயம்.
ம்.
எங்க கட்சிக்குள்ள முதல்ல அவரை தலைவராக தேர்ந்தெடுக்கணுமா வேண்டாமா? அந்த இடத்துல எங்களுக்கான பிரைவசியும் எங்களுக்கான ஜனநாயக உரிமையும் கொடுக்கப்படணுமா வேண்டாமா? அங்க பெரும்பான்மை நீங்க வந்து எங்க கட்சியை சேர்ந்த நரேந்திர Modi யை நீங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தலைவர்னு சொல்லி முன்மொழிகிறீங்க. ஒருவேளை நாங்க வந்து பாஜக இருக்கக்கூடிய சில எம்பிக்கள் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சோம்னு வச்சுக்கோங்க, சப்போஸ் ஊகத்தின் அடிப்படையிலான இதுதான்.
ம்.
அப்போ அந்த அதர் கட்சிகள் இருக்குல்ல, பாஜக அல்லாத கட்சிகள், ஆமா கூட்டணி கட்சிகள், அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
கூட்டணி கட்சிகள். ம்.
அந்த கட்சிக்குள்ள பெரும்பான்மையால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருவரை நாம் இங்கு முன்மொழிகிறோம் அப்படின்னா இன்னொரு விதத்துல அந்த கட்சியினுடைய உள் விவகாரத்துல நாங்க தலையிடுறோம்னு அர்த்தமாகாதா? அதனால அதுல மரபுன்னு சொல்றதுல பாஜக தலைவராகவும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இந்த ப்ராசஸ் எல்லாம் நடந்திருந்தா
ம்.
யாரும் குறை சொல்ல முடியாத அளவு இருந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு பகுதி. இன்னொரு அந்த கட்டுரையில சுட்டப்பட்டிருக்கிற இன்னொரு பகுதி வந்து அவருக்கு பெரும்பான்மையை நிரூபிக்கிறதுக்கு கால அவகாசம் கொடுத்து ஒரு ஆணையை பிறப்பிக்கவில்லையே ஏன்?
ம். இதுக்கு 2 உதாரணங்களும் அவர் குறிப்பிட்டிருக்காரு சார். நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ஆமா, அந்த இரண்டு உதாரணங்கள் கொடுத்திருக்கிறாங்க. 1989 400க்கும், இது நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம், 400க்கும் அதிகமான இடங்களை பெற்றிருந்த ராஜீவ்காந்தி 89 தேர்தல், 5 ஆண்டுகள் முடிந்து 89 தேர்தலில் 194 இடங்கள்ல 193 இடங்கள்ல தான் வெற்றி பெற்றாரு.
பேசியிருக்கோம் சார்.
அவங்க காங்கிரஸ் பார்லிமெண்ட்ரி போர்டு மீட்டிங் போட்டு அவங்க முடிவு செய்துட்டாங்க, நாம ஆட்சிக்கான உரிமை கோரப்போவது இல்லை, நாம தான் ஆட்சி செய்தோம் கடந்த 5 ஆண்டுகள், மக்கள் நமக்கு பெரும்பான்மை அளிக்கவில்லை, அதனால நாம் ஆட்சி கோருவது நியாயம் அல்ல, மக்கள் மற்றவர்களுக்கும் வாக்களிச்சிருக்கிறாங்க, அவங்க ஆட்சி கோரட்டும், நாம் எதிர்கட்சி வரிசையில் அமர்வோம்னு பார்லிமெண்ட்ரி போர்டு, காங்கிரஸ் கட்சியினுடைய பார்லிமெண்ட்ரி போர்டு முடிவு செய்தது.
ம்.
இதை குடியரசுத் தலைவருக்கும் தெரியும், குடியரசுத் தலைவருக்கு தெரிவிக்கப்பட்டது, குடியரசுத் தலைவருக்கும் தெரிஞ்சது. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அடுத்த இரண்டாவது பெரும்பான்மையோடு இருக்கக்கூடிய அணியாக தேசிய முன்னணியை கூப்பிட்டாங்க.
ம்.
யார்? ஆர் வெங்கட்ராமன் கூப்பிட்டார். தேசிய முன்னணிக்கு 140 இடங்கள் இருந்தது. வெளியிலிருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் வெளியிலிருந்து ஆதரவு தெரிவித்தன. பெரும்பான்மை இருந்ததுனால அவங்கள வந்து உள்ள கூப்பிட்டாங்க, ஆட்சி அமைக்கிறதுக்கு அவங்க கூப்பிட்டாங்க. கூப்பிடும் போது ஆர் வெங்கட்ராமன் ஒரு அறிவிக்கையையும் வெளியிட்டார். முதலாக இருக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ் கட்சி, அதாவது தனிப்பெருங்கட்சியாக இருக்கக்கூடியது காங்கிரஸ் கட்சி. அவர்கள் ஆட்சி அமைக்க உரிமை கோரவில்லை என்பதாலும் எதிர்கட்சி வரிசையில் அமர்வேன் என்று அவர்கள் உறுதியளித்திருப்பதாலும் அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அணியை நாங்கள் அழைக்கிறோம், அவர்கள் வந்து இந்த 30 நாட்களுக்குள்ள பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு அவருக்கு விபி சிங்கை கூப்பிட்டு பிரதமராக பொறுப்பேற்க செய்தார் ஆர் வெங்கட்ராமன்.
ம்.
இது தொடர்பாகத்தான் வழக்கு ஒரு நீதிமன்றத்துக்கு போச்சு, ஹைதராபாத் நீதிமன்றத்துக்கு போச்சு. அங்க ஹைதராபாத்ல தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அந்த 30 நாள்ங்கிறதுல எந்த விதமான சிக்கலும் இல்லை, நாளே இல்லாம பெரும்பான்மை நிரூபிக்கிறதுக்கு ஏராளமான கால அவகாசம்லாம் கொடுக்க முடியாது, ஒரு குறைந்தபட்ச கால அவகாசமாக 30 நாள் அப்படின்னு அன்றைக்கு தேதியில 30 நாளே அனுமதித்தார்கள்.
ம்.
இன்றைக்கு 30 நாளே மிகப்பெரிய குதிரை பேரங்களுக்கும் ரிசார்ட் பாலிடிக்ஸுக்கும் மிகப்பெரிய அளவு இன்றைக்கு அது மாறி போயிருக்கும். இன்றைக்குன்னா ஒரு வாரம் 10 நாள் 15 நாளைக்குள்ளன்னு கொடுத்திருந்தா தான் உண்டு. ஆனா அந்த மாதிரி எதுவும் கால அவகாசம் கொடுத்து பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்லி கேட்கவில்லை. நீங்க நாடாளுமன்றம் தான் தொடங்க போகுது இல்ல, நாங்க நம்பிக்கை வாக்கெடுப்பு நாங்களே கோருவோம், அல்லது ஒரு பில்லை கொண்டு வந்து எங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிப்போம் அப்படின்னு ஒருவேளை பாஜக நண்பர்கள் சொல்லலாம்.
ம். ம்.
அல்லது குடியரசுத் தலைவர் எடுத்த நடவடிக்கையில மரபு மீறல் எதுவும் இல்லை, சட்டப்படி பிரச்சனை எதுவும் இல்லைன்னு பேசக்கூடிய நண்பர்கள் சொல்லலாம். ஆனா மக்களாட்சியில அது ஏதோ ஒரு குறையாக கடந்த கால நிகழ்வுகள்ல இருந்து பார்க்கும்போது அது குறையாக நிற்குது.
ம்.
ரெண்டாவது எபிசோடுன்னு அவங்க சொல்றது வந்து 1998 Atal Bihari வாஜ்பாய்க்கு பெரும்பான்மை கிடைக்கல, கூட்டணிக்கே பெரும்பான்மை கிடைக்கல.
98. Yes sir. ம்.
வெளியில் இருந்து சந்திரபாபு நாயுடு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு ஆதரவு கொடுக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் KR Narayanan எல்லாருடைய ஆதரவு கடிதங்களையும் கேட்டார், அவர் உறுதி செய்து கொள்வதற்கு.
ம்.
இங்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர் வந்து நரேந்திர Modi எனக்கு ஆதரவு இருக்குன்னு சொன்ன உடனே அப்படியே ஏற்றுக்கொண்டார்.
ம்.
ஏன்னா அவருக்கு தெரியுது ஆதரவு இருக்குங்கிறதே, அவருடைய மனசுக்கு திருப்தி ஆகணும், அவ்வளவுதானே. அவங்க திருப்தி ஆயிட்டாங்க. நரேந்திர Modi எனக்கு இருக்குன்னு சொன்ன உடனே திருப்தி ஆயிட்டாங்க. வேறு ஏதேனும் கையெழுத்து கடிதங்கள் வாங்கி கொண்டு கொடுத்திருக்கிறார்களாங்கிறது தெரியாது. அப்படி எதுவும் செய்திகள்ல நான் படிக்கலைங்கிறதுனால நான் அப்படி சொல்றேன்.
தெரியல. ம்.
அங்க KR Narayanan அதிகாரப்பூர்வமாக ஆதரவு கடிதங்களை கேட்டார். அந்த கட்சிகளுடைய ஆதரவு அளிக்கிறேன்னு சொல்ற கட்சிகளுடைய பாஜகவிடமிருந்தும் கடிதம், மற்ற கட்சிகளிடமிருந்தும் கடிதம் பெற்றுக் கொடுங்கள்னு சொன்னாங்க.
ம்.
அதை வாஜ்பாய் பெற்றுக்கொண்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் பெரும்பான்மை பெற்றிருக்கிறாருங்கிறத உறுதி செய்து பதவியேற்பு நடத்தினாங்க. நம்பிக்கை வாக்கெடுப்போம் அதுக்கப்புறம் அவர் நடத்தியிருப்பாரு. அதுல ஒன்றும் அந்த ரெண்டு விஷயங்களும் அவங்க கோட் பண்ணியிருக்கிற விஷயம் ரெண்டும் அதுதான்.
2 தான் சார்.
அந்த மரபுகளின்படி பெரும்பான்மையை நிரூபிப்பதற்கு ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பு அப்படிங்கிறத ஏன் சொல்லலை அப்படின்னு சாகு கேட்கிறாரு.
ம்.
ஆனா அவர் வந்து சட்டப்பூர்வமாகன்னு சொல்லலை,
மரபு பின்பற்றப்படக்கூடிய ஒரு மரபாக குறிப்பிட்டிருக்காரு சார்.
காலம் காலமாக ஆமா அதை தொடர்ந்து வந்த மரபுகளுக்கு விரோதமாக ஒரு அநியாயமான முறையில இது நடந்துருச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
ஆனா அப்படி ஒரு அநியாயமான முறையில ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு அழைப்பை கொடுத்திருந்தார்கள் என்றால் India கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து மௌனமாக இருந்திருப்பார்களா, அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்க மாட்டார்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருது.
ம்.
அரசமைப்பு சட்டத்தை காக்கணும்னு தேர்தலில் முழுக்க பிரச்சாரம் செய்தவர்கள் அவங்க வந்து மரபுகளை காக்கிறதையும் வலியுறுத்தி இருக்க கூடும். ஆனா யாரும் அதிகமாக அதை பற்றி பேசவில்லை அப்படிங்கிறது ஒரு செய்தி.
இது அவ்வளோ பெரிய பிரச்சனையா பார்க்கலையோ அப்படின்னு தெரியல சார்.
அவர் ராஜீவ்காந்தியினுடைய அதே அணுகுமுறையை ராகுல் காந்தியும் கடைபிடிக்கிறார், காங்கிரஸ் கட்சியும் கடைபிடிக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அவங்களுக்கு டைரக்டா India கூட்டணிக்கு 272 கிடைக்காத சூழல்ல குதிரை பேரம் அது இதுன்னெல்லாம் பண்ணி அங்கிருந்து ஆட்களை கொண்டு வந்து அது முடியுமா முடியாதாங்கிறது வேறு கேள்வி.
ம்.
ஆனா அந்த முயற்சிகளுக்குள்ளேயே போகாம நாங்க எதிர்கட்சி வரிசையில் அமர்வோம், வலிமையான எதிர்கட்சியாக செயல்படுவோம் அப்படின்னு அவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. அதனால அவங்க இந்த முயற்சிகளுக்குள்ளேயே போகல அப்படின்னு பார்க்க முடியுது.
ம்.
மரபுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஜனநாயக மரபுகள்னு இன்றைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய மரபுகள் எல்லாம் உருவாக்கப்பட்டது நேருவின் தலைமையிலான காங்கிரஸ் கட்சி. அவங்க ஒரு 15 வருடம், முதல் 15 வருடங்கள்ல நேருவும் லால் பகதூர் சாஸ்திரியும் உருவாக்கியவற்றைத்தான் நீங்கள் மரபு என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். அந்த அணுகுமுறை சரியான அணுகுமுறை அல்லன்னு பாஜக கருதக்கூடும்.
ம்.
ஆனா இப்போ சாகு என்ற அந்த அதிகாரி KR நாராயணனுடைய குடியரசுத் தலைவர் மாளிகையில் அவருக்கு அதிகாரியாக இருந்தவர், அவரோடு அதிகாரியாக பணிபுரிந்தவர்.
பணியாற்று.
அவர் சொல்லக்கூடியது எல்லாமே நேருவுக்கு பிறகுதான், இந்திரா காந்திக்கும் பிறகுதான்.
ம்.
ராஜீவ்காந்தி காலத்துல 2 குடியரசுத் தலைவர்கள், ஒன்று ராஜீவ்காந்தி காலத்துல, இன்னொன்று அதற்கும் பிறகு
ம்.
சோனியா காலத்துல நடந்த 2 நிகழ்வுகளை தான் சுட்டி காட்டுறாங்க. அந்த மரபுகளை பின்பற்றவில்லை அப்படிங்கிறது இந்த அதிகாரியினுடைய அந்த கட்டுரை ஆசிரியரினுடைய கருத்தாக இருக்குது.
ம்.
ஒரு வகையில பார்த்தா குடியரசுத் தலைவர் ஆவதற்கு முன்னால அந்த 2 குடியரசுத் தலைவர்களும் காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களாக இருந்தவர்கள் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான செய்தி.
ம்.
காங்கிரஸ் கட்சியிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட குடியரசுத் தலைவர்கள் மரபுகளை பின்பற்றுகிறவர்களாக இருந்திருக்கிறார்கள்.
ம்.
திரௌபதி முர்முவுக்கு அந்த அவசியம் இல்லை அப்படின்னு ஒருவேளை பாஜக கருதுகிறதான்னு தெரியல. ஆனா குடியரசுத் தலைவருங்கிறவங்க கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர், கட்சிகள் சார்பு நடவடிக்கைகளை எடுக்க முடியாது அவர் அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்பாற்பட்டவர்.
ஆனா சட்ட ரீதியான பிரச்சனைகள் இருந்தா எல்லாரும் எழுப்பியிருப்பாங்க. இது மரபு ரீதியான பிரச்சனைங்கிறதுனால யாரும் எழுப்பலையாங்கிற கேள்வி மட்டும் அந்த கட்டுரையை படிக்கும்போது இறுதியில முடிக்கும் போது வரைக்கும் அந்த கேள்வி எஞ்சி நிற்கிறது.
எழு. ம். Yes sir. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. ஒரு முக்கியமான விஷயம் சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி ராம்.